ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மலேசியா பத்தி அந்த வீடியோ பார்க்குறோம். மலேசியானாவே நமக்கு எல்லோருக்கும் தெரியும், நமக்கு ரொம்பவே வந்து நெருக்கமான ஒரு நாடு தான் மலேசியா. அதாவது இந்தியாவில் பெரும்பாலும் முக்கியம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து பெரும்பாலும் வந்து வெளிநாடுகளுக்கு செல்லணும் அப்படின்னா வந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய், சவுதி அப்படின்னு தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் முக்கியம் மலேசியாவுக்கு வந்து அதிக தமிழர்கள் செல்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படலாம். அதுக்கு ரெண்டு காரணம் முக்கியமாக பார்க்கப்படுது. ஒன்று வந்து செலவு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கிறது. இன்னொன்று நம்ம தமிழர்கள் அதிகம் வசிக்கும் ஒரு நாடு அப்படின்னா, அதிகம் வந்து அங்கே குடியுரிமை பெற்று அங்கே வந்து வாழ்ந்துருக்கிற ஒரு நாடு அப்படின்னா அது வந்து மலேசியா தான் நம்பர் ஒன்னா பார்க்கப்படுது. சரி, மலேசியாவில் அப்படி என்னதான் இருக்குது, மலேசியாவோட சிறப்புகள் என்னதான் அப்படின்னு பார்க்கலாம். மலேசியாவை மலையகம், மலையூர், மலைநாடு அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அங்கு ஏகப்பட்ட மலைகள் வந்து இருக்குது. கேமரன் மலை, கெண்டிங் மலை, கினாபாலு, சந்திங்புங் அப்படின்னு பல மலைகள் நிறைஞ்ச ஒரு நாடு தான் இந்த மலேசிய நாடு. முக்கியமாக மலேசியர்கள் பேசும் தமிழை பார்த்தீங்கன்னா நீங்களே அது ஆச்சரியப்படலாம். அதாவது இங்க வாலா போலா அப்படின்னு லான்ற வார்த்தையை வந்து அவங்க வந்து எல்லாருமே சேர்த்துப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய முருகன் சிலை எங்க இருக்குன்னா அது வந்து மலேசிய நாட்டில் தான். 42.7 மீட்டர் உயரம் கொண்ட இந்த முருகன் சிலையை கட்டி முடிக்கிறதுக்கு 3 ஆண்டுகள் செலவாச்சான். அது மட்டும் கிடையாது, கட்டுமான செலவுன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் மலேசிய ரிங்கெட் செலவானதான். 2006 ஜனவரி மாதம் தான் இந்த முருகன் சிலை திறக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, இந்த முருகன் சிலை வந்து திறக்கப்பட்ட போது 15,000 ரிங்கெட்டுக்கு மிகப்பெரிய ஒரு மாலையை வந்து அணிவிச்சாங்க இந்த முருகன் சிலைக்கு. இந்த மாலையை வந்து அது கிரேன் மூலயமா தூக்கி தான் வந்து இந்த மாலையை வந்து அணிவிச்சாங்களாம். இந்த சிலையை உருவாக்குறதுக்கு 250 டன் கம்பிகளை வந்து இரும்பு கம்பிகளை பயன்படுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தாய்லாந்திலிருந்து வர வைக்கப்பட்ட தங்க கலவையை 300 லிட்டர் கலந்து இதுல பூச்சிருக்காங்க. உலகத்திலே ஆபத்தான ரயில் பாதையில ஒன்றான மலேசிய ரயில் பாதை வந்து தமிழர்களால் கட்டப்பட்டிருக்கு. இரண்டாம் உலகப் போரின் போது 1939 இருந்து 45க்குள்ள கட்டப்பட்டதான் இந்த ரயில் பாதை. அதுவும் ஜப்பானிய அரசு கட்டுப்பாட்டில் இருந்த மலேசியாவில் உள்ள தமிழர்களை சிக்கி சாயாமிலிருந்து பர்மா வரலையும் கொண்டு போற இந்த பாதை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பாதை அமைக்க வலுக்கட்டாயமா தமிழர்கள் இங்கிருந்து அங்க கொண்டு போயிட்டு கொடூரமா வந்து கொடுமைப்படுத்தி இந்த பாதை கட்டியிருக்காங்க. ஜப்பானிய படைகளால சாப்பாடே போடாம குரூரமா வேலை வாங்கப்பட்டும் தண்டிக்கப்பட்டும் தமிழர்களை கொடுமைப்படுத்தினாங்க. அது மட்டும் கிடையாது, ஏறக்குறைய 1,50,000 தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, தமிழர்கள் உயிரிழந்தாங்க. ஆனாலும் இது மறைக்கப்பட்ட ஒரு வரலாறா மலேசியாவில் அறியப்படுது. இதை விட கொடுமை என்னன்னா தமிழ் பெண்களுக்கு அப்ப நடந்த கொடுமை மிகவும் கொடூரமானது. ஜப்பானியர்கள் இந்த பாதை அமைக்கிறதுக்கு 5 வருஷம் ஆகும்னு கணிச்சிருந்தாங்க. ஆனாலும் தமிழர்கள் மலையை குடைஞ்சு பாறைகளை பிளந்து காடுகளை அழிச்சு பசி பட்டினியோட தூக்கமும் இல்லாம வெறும் 15 மாதங்கள்ல இந்த ரயில் பாதை கட்டி முடிக்கப்பட்டது. ஆனா என்னன்னு தெரியல, இந்த சம்பவம் மலேசியாவில் வரலாற்று புத்தகங்களை கூட இடம்பெறவே இல்லை. முக்கியம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல இதுக்கான ஒரு நினைவிடமே வச்சிருக்காங்க. மலேசியால சிண்டியன் அப்படின்னு ஒரு வகையினர் இருக்காங்க. இவங்க வந்து மலேசியாவிலும் சிங்கப்பூர்லயும் அதிகமா வந்திருக்காங்க. இதுதான் அவங்க ஃபார்முலா. அவங்க பார்க்கறதுக்கு சீனர்கள் போல இருந்தாலும் அவங்க கண்ணா அப்படின்னா தமிழ் மொழி பேசுவாங்க. முக்கியமா மிகவும் உயரமான கட்டடத்துல உலகத்திலே இரண்டாவதாக இருக்கும் ஒரு கட்டடம் தான் மலேசியால இருக்கிற பெட்ரோனாஸ் என்ற இரட்டை கோபுரம். முக்கியமா இது கட்டுறது ஒரு தமிழர் தான். இவருடைய முன்னோர் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க. இவர் பெயர் ஆனந்தகிருஷ்ணன். ஆனா மலேசியாவில 4வது பணக்காரரா இவர் இருக்காரு. மலேசியாவை சீர்கா மகாணம் அப்படின்னு அழைப்பாங்க. என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா உணவுகளின் சொர்க்கம் அப்படின்னு பேரு. இங்க முக்கியமா மலாய்க்காரர்கள், இந்தியர்கள், சீனர்கள், ஓரங் அஸ்லி அப்படின்னு சொல்லக்கூடிய காட்டுப்பகுதியில் வாழ்ற மக்கள் அப்படின்னு பல இனத்தவர் வந்து வாழ்றாங்க.
அதனால இங்க அனைத்து வகையான உணவுகளுமே இங்க எப்போதுமே கிடைக்கும். அதனால தான் இந்த பேர் வந்திருக்கு. மலேசியால மொத்தம் 523 தமிழ் பள்ளிகள் வந்திருக்குது. அது முக்கியம் பார்த்தீங்கன்னா 1650 சீன பள்ளிகள் வந்திருக்கு. ஆனா மலாய்க்காரர்கள் எல்லாமே சீன பள்ளிகள் தான் அதிகமா விரும்புவாங்களாம். முக்கியமா 64.4% மலாய்க்காரர்களும் 24.6% சீனர்களும் 8% பேர் இந்தியர்களும் இருக்காங்களாம். முக்கியமா மலேசியாவில வெயிலும் மழையும் வந்து கலந்தே வருடம் முழுவதும் வந்திருக்கும். அதனால வெப்பநிலை எப்போதும் ஒரே சீரா வந்திருக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கு பலவிதமான உயிரினங்கள் வந்து இருக்கு. அதுல முக்கியமா ஓரங்குட்டன் தான் இங்க முதன்மைப்படுத்தப்படுது. ஓரங்குட்டன்றது மனிதர்களோட அதிக தொடர்பு உள்ளதான். அது மட்டும் கிடையாது, ஓரங்குட்டன் வந்து 97% வந்து நம்ம மனித தாயோட ஒத்து போகுதான். உலகிலேயே பெரிய பூவை இங்க வந்து காணலாம். சரவாக் என்ற மாநிலத்தில் தான் இது காணப்படுதான். அது மட்டும் கிடையாது, இதுக்கு பேர் வந்து புங்கா பக்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. அதே போல மலேசியாவில் சுற்றுலா தலங்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். திரும்ப இடம் எல்லாமே வந்து சுற்றுலா தலமா வந்திருக்கு. முக்கிய மலேசியால 4ஆம் நூற்றாண்டு தொடங்கி 20ஆம் நூற்றாண்டு வரை இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இந்திய மற்றும் சீன மக்களுக்கு இடையே வாணிபம் நடந்திருக்கு. புயங்கன்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய ஆற்றங்கரையில் தான் இந்த வாணிபம் நடந்திருக்கு. இந்த ஆற்றங்கரை மிகவும் நீளமானதான். அது பாம்பு போல வளைஞ்சு வளைஞ்சு காணப்படுதான். அதனாலதான் அங்கு வாழ்ந்த தமிழர்கள் வந்து புயங்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. முக்கியம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு பழங்காலத்து நினைவிடம் வந்திருக்குது. இந்த நினைவிடத்தை வந்து சோழர்கள் கட்டியதா சொல்லப்படுது. அதுவும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. மலேசியாவை ஒரு மாயபூமின்னு சொல்றாங்க. இது ஒரு கட்டுக்கதை கிடையாது, மிகப்பெரிய ஒரு உண்மை வந்திருக்கு. மலேசியாவோட தேசிய விலங்கு புலி. ஆனா அந்த புலியை யாராவது கொன்னுட்டா இதனால பெரிய ஒரு கலவரமே வெடிக்குமா. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கதை ஒன்று இருக்கு. முன்னொரு காலத்துல ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு ஒரு சாபம் வந்து இருந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு அமாவாசை இரவும் அவர் புலியா மாறிடுவாராம். புலியா மாறுறவரு ஒவ்வொரு நாள் இரவும் எங்க இருக்காரு எப்படி இருக்கான்றது முக்கியம் கிடையாது. மறுநாள் விடிஞ்ச பிறகு சூரிய உள்ள பற்றக்கூடாதான். அப்படி சூரிய உள்ள பட்டுட்டா நிரந்தரமா புலியாவே மாறிடுவாராம். புலியாவே இருந்திருப்பாருன்னு சொல்றாங்க. அதனாலதான் அரண்மனைக்கு பக்கத்துல உள்ள ஒரு காட்டுக்கு எப்போதும் ஓடுவாராம். விடிஞ்ச பிறகு அவர் வந்தாருன்னா புலின்னு சொல்லி இது அறியாம மக்கள் வந்து பயங்கரமா சத்தம் போட்டாங்க அப்படின்னா பெரிய ஒரு பிரச்சனையா மாறும் அப்படின்னு தான் அவர் சாபம் பெற்றது ஊர் மக்கள் தெரிஞ்சிடும் அப்படின்றதால தான் அவர் வந்து விடியத்துக்குள்ளேயே அரண்மனைக்கு வந்துருவாரு. ஆனா அப்படி ஒரு சாபம் அவருக்கு ஏற்பட்டது அங்குள்ள மந்திரி ஒருத்தருக்கு மட்டும் தான் தெரியும். அவர் தான் வந்து தினந்தோறும் அரண்மனையோட வாயில் கதவை திறப்பாராம். ஆனா ஒரு நாள் மந்திரிக்கு வந்து உடல்நலம் சரியில்லாம போனதால ஒரு நாள் வாயில் கதவை திறக்கலையாம். அதனால புலி உருவுல இருந்த ராஜா உள்ள வந்து வர முடியலையாம். வெயில் அடிக்க ஆரம்பிச்ச உடனே அவர் நிரந்தரமா புலியா மாறிட்டாராம். திரும்பவும் அவரு காட்டுக்குள்ள போயிட்டாராம். அதே நேரத்துல இதை உணர்ந்த மந்திரி பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு அந்த புலி எங்க தான் இருக்கு அப்படின்னு காடு முழுக்க தேடி அலைஞ்சாராம். ஆனா எங்கேயுமே கிடைக்கலையாம். அதுக்காக தான் எப்படி இருந்தாலும் அந்த புலி வந்து திரும்ப வந்து வருவாரு, அதாவது ராஜா திரும்ப வருவாரு அப்படின்னு. அதனாலதான் புலிகளை அங்க வந்து விரட்டுறதே இல்லை, அழிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்றும் அந்த ராஜா காட்டுல வாழ்றதா சொல்றாங்க. ஒரு கதை தான் அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கலாம். ஆனா அதுதான் கிடையாது. இன்னைக்கும் வந்து பல பேர் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு உண்மை வந்து ஒளிஞ்சிருக்கு. முக்கியமா இன்னொரு கதை பத்தி தெரிஞ்சாகணும். அந்த காலத்துல மசூரி என்ற ஒரு அழகி வந்து இருந்தாராம். அவள் மீது சுல்தானுக்கு ரொம்பவே அந்த ஆசையாம். ஆனாலும் அவ வந்து வேற ஒருத்தர் மணந்ததால சுல்தானுக்கு பயங்கர ஒரு கோபம் ஏற்பட்டுதான். அதனால ஊர் மக்கள்கிட்ட அவர் நடத்த கட்ட அப்படின்னு கட்டுக்கதை கட்டிருக்காரு. இதனால ஊர் மக்கள் பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு விசாரணை செய்யாம அவங்கள அடிச்சு வயித்தை கிழிச்சிருக்காங்க. வெள்ளை நேரத்துல ரத்தம் வந்திருக்குது. எதிர்ச்சி செஞ்ச மக்கள் உண்மையிலேயே எந்த தவறு செய்யல அப்படின்னு நம்பினாங்களாம். வெள்ளை நேரத்துல ரத்தம் வந்தா அவங்க வந்து எந்த தவறு செய்யல அப்படின்னு அர்த்தமா. இதனால அபண்டமான பைய சுமத்திய இந்த மன்னரும் மக்களும் வந்து 7 தலைமுறைக்கும் பாழா போயிடுவாங்க. இருக்கிற பெயர் புகழ் எல்லாம் வந்து அழிஞ்சு கஷ்டப்பட்டும் காணா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறந்துட்டாங்க. இந்த நிகழ்வு வரலாற்றுல கருப்புள்ளியா பார்க்கப்படுது. அதனால் வர செல்வாக்கா இருந்த அந்த நாடு அதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கண்டது. அதாவது மிகப்பெரிய ஒரு எதிரி நாட்டவர்களால் சின்னமன்னமாகி அந்த நாடு மிகப்பெரிய ஒரு நீர் பஞ்சம், உணவு பஞ்சம் அப்படின்னு பயங்கரமா பஞ்சமா மாறிச்சு அந்த நாடு. சரியா 7 வருஷம் கழிச்சு அப்படி ஒரு நாடு இருந்ததாவே தெரியலையா. அப்படி ஒரு நாடு இருந்ததுக்கான அடையாளமே இல்லையா. அந்த அளவுக்கு அந்த நாடு உருமாறி இருந்ததான். முக்கியமா இந்த மசூரின் கலர் வந்து லங்காவியில வந்து இன்னும் இருக்குதான். அதுவும் மிகப்பெரிய அளவில் இந்த கதையை வந்து எழுதி வச்சிருக்காங்களாம். பொதுவாக பார்த்தோம்னா மலேசியால மதுவோட விலை மிகவும் அதிகம். முக்கியம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நாடுன்றதால அதோடைய வரி விதிப்பு வந்து அதிகமாக வந்திருக்கு. அதனாலேயே மதுவோட பயன்பாடு மிகவும் குறைவாக வந்திருக்கு. சிங்கப்பூர் மலேசியா ஒரு காலத்துல எல்லாமே ஒரே நாடு தான். 1965 தான் வந்து பிளவு ஏற்பட்டு சிங்கப்பூர் தனியாக பிரிஞ்சு போச்சு. சிங்கப்பூர் ஒரு இறையாண்மை நாடு, ஒரு சுதந்திரமான தனித்துவமான தேசமா மாறிச்சு. மலேசியாவில் தண்டனையில மிகவும் முக்கியமான ஒரு தண்டனை தடியடி, அதாவது கசையடின்னு சொல்லப்படுற இந்த தடியடி தண்டனை தான் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுது. அதாவது ஒரு மெல்லிய குச்சை வச்சு தண்டனை, அதாவது போதைப் பொருள் கடத்தல், பாலியல் வல்லுறவு, இந்த மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் வந்து கடுமையான தண்டனை வந்து விதிக்கப்படும். அதே மாதிரி இந்த தண்டனை வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி 2 பெண்கள் வந்து ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் போது வந்து போலீசார் பிடிச்சி விசாரணை பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த கசையடி வந்து கொடுத்தாங்க. மலேசியாவில் ஓரின சேர்க்கை தடை செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பையும் கிளப்பிச்சு. இந்த தடியடி இப்ப பெரிய ஒரு விவாதங்களுக்குள்ளாயிருக்கு. முக்கியமா ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் மலேசியாவில் உள்ள 9 அரச குடும்பங்கள்ல ஒன்று அரியணை ஏறுது. சுழலும் அரசாட்சி என்பது மலேசியாவில் மட்டும்தான் வந்திருக்குது. இது ஒரு தனித்துவமான அரசியலமைப்பா பார்க்கப்படுது. முக்கியமாக மலேசியா பார்த்தா மலேசியாவில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து சட்டவிரோதமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து 3000ல இருந்து 4000 ரிங்கிட் வரலையும் அபராதம் விதிக்கிறாங்க. ஆனாலும் சில நேரங்களில் இது அதாவது 700 ரிங்கிட் 500 ரிங்கிட் வந்து அபராதம் கட்டிட்டு நீங்க உங்க நாட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமாக மலேசியா பத்தி ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதாவது குற்றச்செயலில் அதிகமாக ஈடுபடுறவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம தமிழர்கள் தான். அதாவது அங்க சீனர்கள் மலையர்கள் எல்லாமே வந்து பெரும்பாலும் நல்ல வேலைகளுக்கு சென்றுவாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா மலையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. சீனர்களும் அவங்களுடைய வேலையை வந்து பார்ப்பாங்க. ஆனா தமிழர்கள் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் இருக்குது. மலேசிய போலீசார்ல தேடுதல் முக்கிய குற்றவாளிகள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா லீடர் எல்லாமே தமிழர்கள் தான். இதனாலேயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். இதற்கெல்லாம் விதிவிலக்கா சில பேர் நல்லபடியாக படித்து நல்லபடியாக வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து அமைச்சர்கள்லேருந்து பலவிதமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதிக குற்றவாளிகளும் நம்ம தமிழர்கள் தான். படிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சாவே போதும், 6ஆம் வகுப்பு படிச்சாவே போதும், அவங்க வந்து நம்ம ஊரில் +2 படிக்கிறது சமம். அது மட்டும் கிடையாது, நீ 5ஆம் வகுப்பு முடிச்சுட்டு டிப்ளமோ கூட படிக்கலாம். அதனால தான் அவங்க சீக்கிரமாவே வந்து படிப்பு முடிச்சுட்டு சீக்கிரமே வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. ஒருத்தர் வந்து 6ஆம் வகுப்பு முடிச்சாருன்னா, அதாவது 6th முடிச்சிட்டாரு அப்படின்னா அவர் வந்து +2க்கு இணையான ஒரு படிப்பு தான் அது. பட்டப்படிப்புக்கு உண்டான செலவு வந்து அதிகன்றதால பெரும்பாலும் வந்து எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கீழ்த்தரம் அந்த குப்பை இடத்துலேருந்து கழுவுற கழுவுறதுலேருந்து எல்லாருமே வந்து அங்கே உள்ளவங்க வேலை பார்ப்பாங்களான்னா அதுதான் கிடையாது. அதுக்கு தான் வந்து இந்தியாவிலேருந்து மலேசியாவிலேருந்து ஏகப்பட்ட பேர் போகிறாங்க.